அப்போ கூட்டணி இல்லைனாலும் மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அந்த நம்பிக்கைக்கு எவன் ஒருத்தன் கொடுக்குறானோ தம்பி, அவன் தான் தலைவன். இப்போ எதிர்கால சந்ததியை பற்றி எவன் ஒருத்தன் நினைச்சு அது வந்து நான் வாழ்றேன் வீழ்றேன் அந்த முக்கியம் இல்லை, என் சந்ததி வாழும் வாழணும் அப்படின்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறான்ல அவன் தான் தலைவன். சீமான் வந்து நல்ல தலைவன், அதனால கூட்டணி வைக்கல. உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
சொல்லு தம்பி, இன்னைக்கு என்ன?
இன்று மட்டுமே அதிகப்படியான செய்திகளில் ஒரே ஒரு news மட்டும்தான் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஆளுநர் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க பேசிகிட்டு இருக்கும் போதே, அதாவது தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடியே அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே வெளிநடப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு அந்த ஒரு news மட்டும்தான் அதிகப்படியாக பேசப்படுது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை தம்பி, அதாவது நான் பார்த்தேன், அந்த செய்தி முழுவதும் பார்த்தேன்.
ம்.
அதாவது சட்டப்பேரவை அவை ஆரம்பித்து ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் வந்து அவர் வந்து பேசியிருக்கிறாரு அவங்க கொடுத்த குறிப்புகளை.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அவர் எந்திரிச்சு வெளிநடப்பு செய்து போயிருக்காரு அப்படின்னு சொல்லி தான் வந்து சொல்கிறாங்க.
ம். ம்.
இது எப்படியா தான் இருந்தாலும் வந்து இது நமக்கு ஏற்புடையதில்லை. அதாவது ஒரு ஆளுநருங்கிறவர் அந்த மாநிலத்தின் முதல்வர்கள், அதாவது அந்த மாநிலத்தின் முதல்வர்னா அது இன்னைக்கு வந்து இவராக இருக்கிற எம் கே ஸ்டாலினாக இருக்கலாம், அடுத்து வந்து நம்ம அண்ணன் சீமானா இருக்கலாம், இல்லை யாராக வேணாலும் இந்த நாட்டின் குடிமகனில் யாராக இருந்தாலும் அந்த மாநிலத்தின் முதல்வர், அந்த முதல்வருங்கிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மக்களோட பிரதிநிதி.
ம். ம்.
இவர் எந்திரிச்சு போகிறத அசிங்கப்படுத்துறதுங்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அசிங்கப்படுத்துறாருன்னு கிடையாது.
ஆ.
இப்போ ஐயா இபிஎஸ் சொல்லும்போது கூட சொல்லியிருந்தாங்க, அவங்க ரெண்டு பேரும் பிரச்சனைன்னு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கக்கூடாது.
ம். ம்.
என் பிரச்சனை ஓம் பிரச்சனை. அண்ணா திமுக எடப்பாடி அரசு ஐயா இருக்கிறாருங்கிறதுனால ஸ்டாலின் வந்து முதலமைச்சர்லன்னு இல்லை, அண்ணன் சீமானுக்கும் எனக்கும் உனக்கும் ஐயா எடப்பாடிக்கும் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
ம். ம். ஸ்டாலின் தான்.
அதனால நமக்கு ஆயிரம் கருத்து வேற்றுமைகள் வேறுபாடுகள்லாம் நமக்கு இருந்தாலும் கூட இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒன்றா தான் நிற்கணும்.
ம்.
ஆளுநருங்கிறவங்க வந்தீங்களா அந்த வேலையை வந்து அவங்க கொடுத்தாங்கன்னா அதை பார்க்கணும், அதை தான் படிக்கணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி தம்பி ஆளுநர் உரைங்கிறத நேரடியாக ஒரு கையில் கொடுத்த உடனே படிக்க சொல்றது கிடையாது.
ம். ம்.
அதை நீ நல்லா புரிஞ்சுக்க. அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருவாங்க, ஒரு டிராஃப்ட் ஒன்று கையில் கொடுத்து இப்போ நம்ம புத்தகத்துக்கு முன்னாடி கொடுப்போம்ல, அது போல் வந்து ஒரு ப்ரூஃப் ஒன்று கொடுக்குற மாதிரி அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
இதில் எது ஏற்புடையது, இது வந்து எது ஏற்புடையது இல்லை அப்படிங்கிறத வந்து ஆளுநர் வந்து சொல்லலாம்.
ம். ம்.
அது சொன்னதுக்கு அப்புறமும் திருப்பி அதை வச்சிருக்காங்கன்னா அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கலாங்கிறது தான் வந்து இதில் இருக்குது. ஆனால் இவர் வந்து அதை நான் படிக்கவே மாட்டேன் அப்படிங்கிறது ஏற்புடையது இல்லை.
ம்.
அப்படி இருந்துச்சுன்னா முத நாளே இவர் சொல்லலாம், இவர்கிட்ட கையில் வந்தோடனே.
ம்.
அதை விட்டுட்டு வந்து எந்திரிச்சு போகிறது, தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடி எந்திரிச்சு போகிறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு செய்தியாக நீ கொண்டாடணுங்கிறது ஒரு முக்கிய செய்தியாக வரணுங்கிறதுக்காக கூட அது நடந்திருக்கலாம்னு கூட எனக்கு தோணுது.
ம். புரியுது புரியுது.
உனக்கு புரியுதுல?
ம்.
என்னதுக்கு சொல்றேன்னா, ஆளுநருக்கும் ஐயா மு க ஸ்டாலினுக்கும் அவ்வளோ ஒரு எதிர்ப்புலாம் கிடையாது.
புரியுது. ம். ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கோம் பார்த்துருக்கோம்.
ஏற்கனவே நம்ம வந்து இப்போ பார்த்தோம்ல, இதுக்கு முன்னாடி உள்ள நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது.
ம்.
ஆனால் இவங்க இந்த நேரத்தில் தேர்தல் நேரம்ல பிஜேபிக்கு எதிர்ப்பு அப்படின்னு காட்டணுமா?
தேர்தல் நேரம். ம்.
அதுக்காக கூட இது நடந்துக்க கூடாது அவனுக்கு. இல்ல இல்ல ஐயா ஸ்டாலின் வந்து ரொம்ப எதிர்க்கிறாரு அப்படின்னு கூட பேசுறதுக்காக கூட இது நடந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஆனா எப்படிதான் இருந்தாலும் கூட எங்க முதலமைச்சர் எங்க தமிழ்நாட்டுல உள்ள எங்களோட அமைச்சரவையில கொடுத்த அந்த உரையை வந்து படிக்காம போனது எனக்கு ஏற்புடையது இல்லை.
ம். ம்.
வேற என்ன?
இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்கு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அதோட விமர்சனங்களும் அதிகமாக வந்துகிட்டு இருக்கு.
ம்
பார்த்தீங்கன்னா மக்கள் நெரிசல் அதிகமாக இருக்கிற இடத்துல நெ- நெரிசல் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால தான் பேருந்து நிலையத்தை வந்து மாற்று இடம் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மாற்று இடம் பண்ணியும் அந்த நெரிசல்களை குறை குறைபாடுகள் வந்து சரி செய்யப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
இல்லை தம்பி, அதாவது என்னன்னா நான் அன்னைக்கு பார்த்துட்டு இருக்கும்போது காலையில ஆறு மணிக்கு ஒரு அக்கா வந்து அந்த பேருந்துல ஏறி உட்காருது கிளாம்பாக்கத்துல.
ம். ம். கிளாம்பாக்கத்துல
எட்டு மணி வரைக்கும் கிளாம்பாக்கத்துலயே சுத்திட்டு இருக்கிறான்.
எட்டு மணி வரைக்குமே.
எட்டு மணி வரைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்லுது அந்த அக்கா, அது சத்தத்துல அந்த கோவத்துல பேசுது, ஒரு அரை மணி நேரத்துல எங்க ஊருக்கு போயிடலாம், அதுக்கு ஏறி உட்காந்து வந்து ரெண்டு மணி நேரமா இதுலயே தான் சுத்திட்டு இருக்கிறாங்க சொல்லி வந்து இந்த ஆளும் அரசு, அதாவது திமுக அரசு வந்து ரொம்ப கடுமையா விமர்சிக்குது.
ம். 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 ம்.
இவங்க எதுக்கு வந்து இவ்வளவு சீக்கிரம் வந்து இதை செஞ்சாங்கிறது தெரியல.
ம்.
எப்பவும் திமுக தம்பி ஒரு வேலை நல்லா செய்வாங்க, அது தோற்க போற அந்த ஒரு ஓட்டு வேணாங்கிறதுக்கு உண்டான வேலையை முழுவதுமே வந்து ரொம்ப தெளிவா சில சமயத்தை செஞ்சு விட்டுருவாங்க.
ம். ம்.
இவங்க மிகப்பெரிய அறிவாளின்னு இவங்களுக்குள்ளே நினைச்சுக்குவாங்க.
ஆ. ம்.
நினைச்சு என்ன செய்வாங்க, ஒரு சமயத்துல வந்து இவங்களோட செய்திகள் வந்து வெளியிலேயே போகாம இருந்தது.
ம். ம்.
அப்பதான் வீட்டுக்கு வீடு வந்து இந்த டிவி கொடுத்தாங்க, கலர் டிவி ஒன்று கொடுத்தாங்க.
ம். டிவி. ம். ம்.
அதுல இவங்க என்ன நினைச்சாங்க, நான் நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ அந்த பேர்ல தான் இவங்க செஞ்ச ஊழல்கள் வீட்டுக்கு வீடு போய் சேர்ந்துச்சு, அவங்களுக்கே முடிஞ்சிச்சு.
ம். அவங்க வச்சதுக்கு அவங்களுக்கே முடிஞ்சிருச்சு.
இப்ப இந்த தேர்தல் நெருங்குதுன்னு நல்லா தெரியுது.
ம்.
இந்த நேரத்துல வந்து மக்கள் இவ்வளவு அவதிப்படுறாங்கன்னா அந்த அவதியை வந்து போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னாச்சும் பார்க்கணும்.
ம். ம்.
இல்லை இதுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும். அமைச்சர்கள் இன்னைக்கு ரெண்டு பேர் போயிருந்தாங்கல்ல, தானே, சேகர் பாபுவும் போயிருந்தாங்க, அதே போல வந்து அமைச்சர் சிவசங்கரனும் போயிருந்தாங்க.
ம். ஆமா ஆமா, ரெண்டு பேரும் சேகர் பாபு ம். சிவசங்கரன் போயிருந்தாங்க.
அவங்க போய் என்ன சொல்றாங்க, இதுல வந்து ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருக்குமான்னு நான் பாக்குறேன்னு. அது உள்நோக்கம் இருக்கு, வெளிநோக்கம் இருக்கு.
ம்.
அதை விட்டுட்டு பேருந்து வந்து அந்த நேரத்துக்கு போய் மக்களுக்கு சேர்ந்துச்சுன்னா மக்கள் ஏன் அந்த இடத்துல நிக்க போறான்? இப்போ ஆம்னி பேருந்தோட அந்த உரிமையாளர் அந்த ஓட்டுநர்லாம் வந்து ஏதோ இவங்களுக்கு வந்து எதிராக நிற்கிறாப்புல இவங்க சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. ம். ம்.
அவன் தொழில் செய்யணும்னு தான் அவங்க அவங்க நிற்பாங்களே தவிர இவங்களுக்கு எதிராக நிற்கணுங்கிறது வாய்ப்பு இல்லை. அது அப்படிலாம் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏன்னா எதுக்கு வந்து அரசை இதுக்கு எதிர்க்க போறாங்க?
கண்டிப்பா.
போக்குவரத்து நிறுத்தம்லாம் பண்ணி போராட்டம்லாம் பண்ணாங்கல்ல, அந்த நேரங்களில் மேற்கொண்டு நம்ம கூப்பிட்டோம், வாங்க வந்து ஒரு பேட்டி சொல்லுங்க, உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்கன்னு.
ம். ம். ஆமா ஆமா,
அது கம்யூனிஸ்ட் கட்சியும் வரல, அண்ணா திமுகவும் வரல. அப்படின்னு அரசை ஏற்றுக்கிட்டுலாம் அவங்க எல்லாம் நிற்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
இது வந்து என்னன்னா இவ இவங்களோட இயலாமை வந்து அதை வேற யார் மேலேயா தூக்கி போடுறது. இது தூக்கி போடுறது என்ன ஆகணும் பார்த்தீங்கன்னா, எப்படியா நம்ம திமுக ஓட்டு போட்டோம்னு நினைக்கிறான்ல, அவன் வந்து கோயம்பேடுல இருந்து நம்ம வந்து இது கிளாம்பாக்கம் போய் தான் போகணும் அப்படின்ற ஒரு நிலை வந்ததுக்கு அப்புறம் அவன் என்ன செய்வான், ஓட்டு போடுற கூடிய சூழ்நிலையில இருக்க கூட அதுக்கப்புறம் ஓட்டு போட மாட்டான்.
ம். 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 ம்.
அது எதுக்கு இப்படி செய்யறாங்கன்னு தெரியல. இந்த இது ஆரம்பிச்சது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அதிமுக பேர்ல தான் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அது எதுக்கு நீ சொன்னாப்புல வந்து அந்த பேருந்து அந்த நிலையத்துல வந்து கூட்டம் அதிகமா இருக்கு, அதை குறைக்கணுங்கிறதுக்காக தான்.
ம்.
ஆனா இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்க, அதை குறைக்கணும்னு சொல்லிவிட்டு இந்த இடத்துல வந்து மக்கள்லாம் பரிதவிச்சு நிக்குது.
ம்.
கண்ணாப்பின்னா அவங்கவுங்க ஒரு ஒருத்தவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சமயத்துல தம்பி பொறுமை வந்து ஒரு அளவுக்கு தான் பொறுப்பான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்துருவான்.
ம்.
எவ்வளவுதான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் தனக்குன்னு ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்க, அப்போ வந்து பொங்கி எழுந்துருவான். இப்போ சேர்ந்தாப்புல போராட்டங்கள் வந்துகிட்டே இருக்குது. இப்போ எந்த துறையில வந்து போராட்டம் இல்லைன்னு நினைக்கிறேன் நீ?
கண்டிப்பா நீங்க சொல்ற எல்லாத்துலயுமே இருக்கு.
எல்லாத்துலேயுமே இருக்கு. அது வெளியில வராத அளவுக்கு சில ஊடகங்கள்ல இவங்க வந்து மறைச்சிக்கிட்டு இருந்தாலும் கூட சிலதை அது மீறி வருது இல்ல.
ம்.
இப்ப நடக்கிறதெல்லாம் வெறும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் காட்டுறாங்க, பாக்கி தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது எல்லா இடத்துலையுமே.
ம். ம். இருக்கதான் செய்யுது, இருக்கதான்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிகாரிகள் இருக்கிறாங்கல்ல, சில அதிகாரிகளை வந்து இவங்க பக்கத்துல வச்சு அவங்களோட ஆலோசனையில தான் அவங்க செய்யறாங்க. ஒரு உதாரணத்தை நம்ம சொல்லணும்னா, இந்த கல்யாண மண்டபங்கள், இந்த விளையாட்டு அரங்குகள்லாம் வந்து மது குடிக்கலாம்னு சொல்லி வச்சிருந்தாங்கல்ல.
ம். ஆமா ஆமா.
அப்ப இது போல சில அதிகாரிகள் வந்து எப்படி இவங்களுக்கு யோசனை தாராங்கன்னு தெரியல, அது எப்படி இவர் கேட்கறாருன்னு தெரியல.
ம். ம்.
அதனால வந்து இன்னைக்கு பெரிய சிக்கலா இருக்குது, மக்களுக்கு மிகப்பெரிய அவதியா தான் இருக்குது. இதுல வந்து என்னன்னா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம்ங்கிறது எதுக்காக ஆரம்பிச்சாங்களோ, எதுக்காக தொடங்குனாங்களோ, அந்த தொடங்குற நோக்கம் வந்து வீணா போய் நிக்குதுங்கிறது தான் இப்ப.
அது ஆமா, போதுமான வசதியுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஓட்டுநர்களுக்கு முத கொண்டு வந்து அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல வந்து அவங்களுக்கு உண்டான இருக்கைகள் இல்லாம வெளிப்படையா குளிக்கிறாங்க குளிக்கிறாங்க அதனால தண்ணி தேங்கி வந்து நிக்குது பேருந்து நிலையத்துல, அதனால மக்கள் வந்து அவதிப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அதிகம் அதிகம் வந்துகிட்டு இருக்கு, அதிகப்படியா வந்துகிட்டு இருக்கு.
ம்.
அது இல்லாம அந்த திருச்சி வழியா போற பே பேருந்துகள் வந்து அதிக குறைவானபடியாவே, அதாவது குறைவானபடி சொல்ல முடியாது, சொல்ல போனா பேருந்து நிலையம் ரொம்ப கம்மி, அதிகமாவே போகல அப்படின்னு சொல்லிட்டு நேற்று முன்தினம் வந்து இரவு முழுவதுமே பயணிகள் எல்லாமே போராட்டம் போராட்டத்தில் குதிச்சுட்டாங்க சொல்ல போனா.
ம். இல்லை தம்பி, அதை வந்து என்ன பார்க்கணும்னா, இப்போ அவர் சொல்றாரு, அமைச்சர் சொல்லும்போது ஒரு புதுசாக வீடு கட்டினா அந்த வீட்டில் வந்து இப்படிதான் இருக்கணும்னு சொல்றாங்கல்ல, இதெல்லாம் ஏற்புடையது இல்லை.
ம். ம். ஆ. ம்.
வீடு கட்டினதுக்கு அப்புறம் குடி போனா என்ன ஏன் தம்பி, அதாவது பணம் காசு இல்லாதவங்க தான் இந்த வேலையை பார்ப்பான்.
அது உண்மை.
நீங்க ஒரு திட்டமிடுறீங்கும் போது இத்தனை தேதிக்குள்ள நீங்க திட்டமிடுறீங்கும் போது ஏன் உங்களுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்குது, அதுக்குள்ள இந்த தேர்தல் வந்துருச்சா என்ன, சட்டமன்ற தேர்தல் வந்துச்சா என்ன, முதலமைச்சர் மாற போறாருன்னா நீங்க தானே இருக்க போறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
என்ன அதுக்கு முன்னாடி வந்து சில பேர் சொல்றாங்கல்ல, இந்த கலைஞர் பேருந்து நிலையம்னா அவங்க அப்பா பேரை வச்சதுக்காக அந்த கோர்ட்டுக்கு போயிட்டு வாங்கிறதுக்காக வந்து வச்சிருக்காங்கன்னு கூட சிலர் சொல்றாங்க.
ஆ ஆ.
ஆனா எப்படிதான் இருந்தாலும் நட்டம் வந்து எனக்கு தான், அது நமக்கு தான், மக்களுக்கு தான். இவங்க வந்து என்னதான் பேசிட்டு இருந்தாலும் அது வந்து ஓட்டில் வந்து பிரதிபலிக்கும் தம்பி, அது உறுதியாக வந்து ஓட்டில் பிரதிபலிக்கும்.
மக்களுக்கு தான், மக்களுக்கு. ம். ம். உறுதியா பிரதிபலிக்குங்கிறீங்க.
ஆமா, ஏன்னா நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வந்து கோயம்பேடு பேருந்து நிலையம் நூத்தி பத்து கோடி ரூபாய் அந்த எஸ்டிமேட்ல கட்டி முடிச்சிங்க.
ம். ம்.
அங்கிருந்து திருப்பி இங்க வந்து மக்களை வந்து அலைய விடுறீங்கன்னா பக்கத்துல உள்ள அந்த ஊர்களுக்கு போக முடியல. அப்போ வந்து இதை உறுதியாக வந்து தேர்தலில் பிரதிபலிக்கும். அது திமுகவுக்கும் ஒரு நெருக்கடி கொடுக்க தான் செய்யும்.
மற்றொரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்குது. தேர்தல் நெருங்கக்கூடிய நேரங்கள், தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்துல ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணிக்கு ஆலோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்.
கூட்டணி எந்த கட்சியில அந்த கூட்டணி, இந்த சீட்டு அந்த சீட்டு அப்படின்னு சொல்லி கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல அண்ணன் சீமான் மட்டும் வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
அதாவது கூட்டணிங்கிறது வந்து என்னன்னா தம்பி, அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு, அது சாப்பாடுல தான் கூட்டு பொரியல்லாம், தேர்தலில் தனிச்சுதாங்கிறாங்க.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அது தனிச்சுங்கிறது என்னன்னா, நீங்க வந்து இப்போ ஐயா எடப்பாடி எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கேன், நான் வந்து அந்த கூட்டணியில இருந்தேன், பாரதிய ஜனதா கூட்டணியில, அதனால வந்து அந்த கூட்டணி தர்மத்துக்காக என்னால் வந்து சில இதுக்கெல்லாம் நான் வந்து ஒத்து போனேன் அப்படின்னு எத்தனை வருஷம் கழிச்சு சொல்றாரு.
ம். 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 ம்.
அவங்கள்ட்ட வந்து கடைசி நேரத்துல வந்து இப்போ வந்து சொல்லிட்டு உட்காந்துருக்கிறாரு.
ம்.
இது போல கூட்டணினால வந்து பல இடையூறுகள் வந்து நம்ம வந்து அனுபவிச்சு உண்டு. இதுல சமீபத்தில் வந்து மொழிப்போர் ஈகல் தினம் வந்து கடைபிடிச்சோம்ல, திமுகவும் கடைபிடிச்சிச்சு.
ம். ம். கண்டிப்பா.
அது கடைபிடிச்சப்ப அந்த சமயத்துல வந்து எந்திரிச்சு இன்னும் பேசுறாங்க, இங்க தமிழர்கள் வந்து செத்து போனாங்க, மொழியை காக்கணும்னு செத்து போனாங்க அப்படின்லாம் சொல்லி பேசுறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அதுல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த, அதாவது நம்ம குடும்பத்துல சேர்ந்தவங்களும் அதுல தான் இருந்தாங்க.
சரி. ம். ம்.
அது அப்பதான் அந்த கட்சி வந்து கட்டியமைக்கப்பட்டது.
புரியுது, புரியுது.
அவங்களும் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து எல்லா தெருவுலையும் வந்து மீட்டிங் போட்டாங்க.
ம்.
ஆனா அந்த கூட்டத்தில் நீ ஒண்ணு என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ உங்க கூட்டணி வைக்கிறாங்கல்ல, என்ன அது கட்சி?
ம். ம்.
காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
காங்கிரஸ் தான் இந்தி திணிப்பை வந்து கொண்டாந்து முத முத திணிச்சிச்சு.
ம். ம்.
அப்பதான் வந்து எங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு, அப்பதான் எங்களை வந்து சுட்டு கொன்னாங்கிறத அந்த உண்மையும் இவங்க பேசணும்.
ம். கண்டிப்பா பேசியாகணும்.
அதுதான் வந்து மாநில உரிமையை பத்தி பேசும்போது இந்த மாநில உரிமையான எங்க மொழி கொள்கையில வந்து முழுவதும் வந்து முரணா இருந்தது வந்து காங்கிரஸ் அப்படின்னு பேசிட்டாங்கன்னா அதுவும் சரியா இருக்கும்.
ம். ம்.
ஆனா அந்த காங்கிரஸ் இருந்தப்பதான் தமிழர்கள் ஒன்னே முக்கால் லட்சம் பேர் செத்தப்போ வந்து திமுக காங்கிரஸ் தான் கூட்டணி.
ம். ம். ம்.
அந்த கூட்டணிக்கு நான் வந்து இனிமேல் ஓட்டே கேட்க மாட்டேன்னு சொன்ன பல அண்ணன்மார்கள், அண்ணன் வைகோ, இவங்க எல்லாருமே இன்னைக்கு எங்க இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டணியில தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்தியா கூட்டணி எதுக்குன்னு கேட்டதுக்கு நாங்க வந்து இந்தியா காப்பாற்ற போறோம் நாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை ஆயிடுச்சுன்னா, அந்த இந்தியா கூட்டணியை காப்பாத்துறதுக்கு யாரோ ஒரு ஆள் வரக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு.
சூழல் வந்துட்டு.
அப்ப இது இதெல்லாம் ஒட்டு பார்க்கும்போது இந்த கூட்டணி அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மேட்னி ஷோக்கு போற மாதிரி தான்.
ம்.
ஒரு ரெண்டு மணி நேரம் போவோம், எல்லாம் சேர்ந்து போவாங்க, படம் பிடிச்சா உட்காந்துருப்பாங்க, இல்லை பாதியில் கழிச்சிட்டு வந்துருவாங்கல்ல, அது போலதான் அது.
பாதியிலே வந்துருவாங்க வெளியில. ஆ.
சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு பிடிக்கலன்னு வெளியில வந்து ஆஹ் அடிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க பாரு, அது போல தான் இப்போ வந்து கூட்டணிங்கிறது.
ம். ஆமா, ஆமா. ம்.
இதெல்லாம் கூட்டணிலாம் இல்லாம வந்து ஒரு இடத்துல வர முடியுமா அப்படின்னா உண்மையிலேயே அப்படி வந்தாதான் அந்த ஆட்சி வந்து நல்லா இருக்கும்.
ம்.
இது வந்து சீமானுக்கு வந்து தெரியுது.
ம்.
இவங்க என்ன நினைக்கிற மாதிரி வந்து சீமான் வந்து கூட்டணி இல்லாம என்ன செஞ்சிருக்க போறான் அப்படின்லாம் பல பேர் வந்து பேசுறத நான் பார்த்துருக்கிறேன்.
ம். ம். ம்.
நீ ஒத்த சீட்டு வாங்கி என்ன செஞ்ச அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியது இருக்குல்ல.
கேட்க வேண்டியது இருக்கு.
உன் பசங்களுக்கு உன்னோட இனத்துக்கே நீ வந்து செய்ய முடியாத சூழல் இருக்குது. அப்ப கூட்டணி இல்லைனாலும் மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். அந்த நம்பிக்கைக்கு எவன் ஒருத்தன் கொடுக்குறானோ தம்பி, அவன் தான் தலைவன். இப்போ எதிர்கால சந்ததியை பத்தி எவன் ஒருத்தன் நினைச்சு அது வந்து நான் வாழ்றேன் வீழ்றேன் அந்த முக்கியம் இல்லை, என் சந்ததி வாழும் வாழணும் அப்படின்னு எவன் ஒருத்தன் நினைக்கிறான்ல அவன் தான் தலைவன். சீமான் வந்து நல்ல தலைவன், அதனால கூட்டணி வைக்கல.
ம். புரியுது, புரியுது நீங்க சொல்றது. இப்போ நீங்க அதாவது இப்போ வரக்கூடிய தேர்தலில் வந்து மக்கள் வந்து விழிப்புணர்வா இருக்காங்களா அப்படிங்கிறது உங்களுக்கு கேட்கலான்ட்டு இருக்கேன். அதாவது மக்கள் வந்து முன்னைக்கு இப்போ எப்போ எப்படி இருக்காங்க, தேர்தலை தேர்தல் களத்துல வந்து எல்லாத்தையும் அறிஞ்சுக்கிறாங்களா, அரசியலை பத்தி தெரிஞ்சுக்கிறாங்களா?
இல்லை, இப்போ வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சனை அதிகமாக இருக்கு.
ம். ம்.
இப்போ என்னை வந்து எதில் நீ கொண்டு போய் விட்டனாலும் நான் அரசியல் வந்து நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், அதே போல் படிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ம்.
ஆனால் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அவனோட வாழ்க்கையை வந்து நடத்துறது பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு மாதிரி கொண்டு வந்து ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, படிக்கிற மாணவர்கள் வந்து அதிகப்படியான கடன் வந்து தமிழக அரசு தரணும்னு இன்னைக்கு வந்து அதை வந்து அந்த தீர்மானம் ஒன்று போட்டு அதை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
இது வந்து ஏன் முன்னாடி பண்ணலன்னு ஒன்று இருக்குது தம்பி. கல்வி இருக்குல்ல, படிக்கிற படிப்பு, குடிக்கிற தண்ணீர், நடக்கிற பாதை, உண்ற உணவு, உறங்குறதுக்கு இடம், இது எல்லாமே வந்து அரசு சர்வசாரமாக தரணும்.
ம். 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 கண்டிப்பா.
பெற வேண்டியது குடிமகனோட உரிமை, அதை தர வேண்டியது அரசின் கடமை.
ம். ம்.
இதை எதையுமே செய்யாம ஒரு மனுஷன் வந்து கடன் வாங்கி தான் வந்து படிக்கணுன்ற நிலை இருக்குல்ல, அதோட ஒரு கேவலம் எங்கேயுமே கிடையாது.
ம். ம்.
இப்போ இடையில கூட நம்ம வந்து ஒரு அமைச்சர் பேசுகிற நம்ம பார்த்தோம். அந்த அமைச்சர் சொல்றாங்க, எங்க உங்க பொண்ணு எங்க இருக்கிறாங்க, அது ப்ளஸ் டூ பாஸ் ஆகிடுச்சா, நல்லா படிக்குதா நான் கேட்டேன்.
ம். ம். ஆமா, ஆமா. ம்.
நம்ம அண்ணன் தான் கேட்டுட்டு அதுக்காக பணத்தெல்லாம் பற்றி கவலைப்பட்டுட்டுலாம் பிள்ளைங்களை நிப்பாட்டிடக்கூடாது.
ம்.
அதே தான் நானும் சொல்கிறேன், நீங்கள் பணத்தெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு தான் பள்ளிக்கூடத்தை நடத்தணும்னு நீங்கள் சொல்லக்கூடாது.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் அதை இலவசமாக்கினு எல்லாருமே படிக்க போகிறாங்க, எல்லாரும் படிக்கணும் நம்ம தம்பி.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதாவது ஏழை பணக்காரனுக்கும் இருக்கப்பட்டவன் இல்லாதவன் எல்லாத்துக்கும் கல்வியும் மருத்துவமும் சமமாக வரணும்.
சமமா இருக்கணும்.
இதுதான் நம்மளோட கோட்பாடு, நாம் தமிழர் கோட்பாடு.
ஒரு ம்.
நான் என்னதான் ஊடகவியலாளராக இருந்தாலும் அந்த இடங்களை நம்ம பார்க்கும்போது இது எதுல சரியா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் சொல்றது சரியா இருக்கு தானே.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நான் வந்து இல்லை இது வந்து ஏதாவது நம்ம வந்து முரணா பேசணும்னா அதுல வந்து ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்.
நம்ம என்ன கேட்குறோம் தம்பி, இப்போ இவ்வளோ ஒரு எல்லாத்துலேயும் வந்து இந்தியாவிலேயே சிறந்த மருத்துவம் வச்சிருக்கிறோம், சிறந்த கல்வியை வச்சிருக்கிறோங்கிறாங்க.
ம். ம்.
அதே போல வந்து இவங்க சொல்லாது சிறந்த டாஸ்மாக் வச்சிருக்கோம்னு இவங்க சொல்லல. ஆனா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கு எல்லாரும் இருக்கிறவன் இல்லாதவன்லாம் போய் குடிச்சிக்கிறான்.
ம். ம்.
ஏன்னா ஏழை பணக்காரன்லாம் வித்தியாசம் கிடையாது.
ம்.
ஆனா இந்த கல்வியிலையும் மருத்துவத்திலையும் எல்லாரும் தனியாருக்கே போறான்.
ம்.
இவங்களே அதுல யாரும் போறதில்லை.
ம்.
அப்ப இவங்க வச்சிருக்கிறதோட நிலை என்னங்கிறது தானே இருக்கு. இத்தனை முதலமைச்சர்கள் இருந்தாங்கல்ல, எந்த முதலமைச்சராவது அரசு மருத்துவமனைக்கு போயிருக்காங்களா?
ம்.
எந்த முதலமைச்சராவது இப்ப சமீபத்துல அதாவது திராவிட தண்ணி எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர்களோட பிள்ளைகளோ யாருமே வந்து அரசு பள்ளியில வந்து படிக்கிறாங்களா? ஏன்?
ம். தரம் இல்லைன்னு தான் படிக்கிறது இல்ல.
தரம் இல்லாதவர்கள் செய்தால் தரம் இல்லாம தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் அதுல வேற எதுவும் இல்லை.
வேற நீங்க வந்து இப்ப நம்ம நம்மளுடைய இதழ்கள்ல அரசியல் news இப்ப இனிமே வர சமயத்துல தேர்தல் இதழ்கள் எதுவும் வெளியிட போறீங்களா உங்க இதுல?
ஆமாம் தம்பி, அதை என்னன்னா நம்ம எப்பவுமே கருத்து கணிப்பு வந்து நம்ம வந்து வெளியிடுவோம்.
ம்.
அந்த கருத்து கணிப்புங்கிற கருத்து திணிப்பா இருக்காது, என்னோட விருப்பம்ங்கிறது அதுல இருக்காது, மக்களோட விருப்பமா போடுவோம்.
ம். ம்.
அதுல வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா, இப்போ அரசியல் மாநாடு இந்த இதழ் எல்லாம் இருக்குல்ல, இப்போ இந்த இதழ் வருது இல்ல, இந்த இதழ்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு யார் யாரெல்லாம் வேட்பாளர் அப்படின்னு நம்ம வந்து காட்ட போறோம்.
ம். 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 ம்.
அதுல வந்து யார் வந்து வேட்பாளர்ல முன்னாடி நிற்கிறது, அதுக்கப்புறம் அதோட நிகழ்வு என்ன, அவங்களோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, இதெல்லாம் வந்து நம்ம இதழில் காட்டுறோம்.
ம். ம்.
இதை பத்தி வந்து முடிஞ்சா கூட நமக்கு நேரம் கிடைச்சிச்சுன்னா பேட்டி எடுக்க முடியும்னா கூட சொல்லு, நீயே கேளு, நானே சொல்றேன்.
ம். கண்டிப்பா.
ஏன்னா எந்தெந்த கட்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து இதுல வந்து naamtamilar மட்டும் நம்ம பேசல, திமுகவில் யார் யார் கொடுக்க போறாங்க, அது திமுக இல்லைன்னா காங்கிரஸ் அப்படின்னு பேசுனாங்க, அது அந்த காங்கிரஸ்ல யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போறாங்க, இதுல வந்து என்ன ஒரு போட்டியில யார் யாரெல்லாம் நிக்கிறாங்க, இதை வந்து நியாயமா பேசுவோம். ஏன்னா இப்ப இவங்களது அவங்களதுங்கிறதோட அதுல ஒரு நியாயம் நேர்மைங்கிறத வந்து நம்ம சரியா பண்ணோம்னா தான் நம்ம வந்து உண்மையான ஊடகவியலாளர், அதை உண்மையா நம்ம பண்ணுவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குதுங்கிறத தேர்தல் முடிவுகள் வந்து உறுதிப்படுத்தும்.
கேள்விகளுக்கு முன்ன சரியான பதில்கள் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகளை உங்களை சந்திக்கிறோம். ரொம்ப நன்றி.
வணக்கம் தம்பி.